ஒண்ணு தெரிஞ்சுங்க, இன்னைக்கு நீங்க ஒருத்தர்ட்ட போய் Completion பண்ணி உட்கார்றதுக்காக Completion பண்ணீங்கன்னா, அவர் உங்க முன்னாடி வேக வேகமா எரிஞ்சு கொட்டி தீஞ்சி பொரிஞ்சி காஞ்சி வெடிச்சு எல்லாம் பண்ணிட்டாருன்னா கூட, ஒரு 2 நாள் கழிச்சு தனியா படுத்துட்டு போது என்ன நினைப்பாரு? அவன் வந்து Completion பண்ண முயற்சி பண்ணானே, அதுவே பெரிய விஷயமாச்சு, நாமளும் இந்த மாதிரியே ஏன்பா இழுத்துட்டு இருப்போம் வாழ்க்கைய. அவங்க எப்போவாவது தனியா இருக்கும்போது என்ன நினைப்பாங்க? நம்மளும் Completion பண்ணிக்கிட்டா தான் என்ன. அப்பவே என்ன ஆகுனா, எதிர்ப்பு தன்மை பலவீனப்படுத்தப்பட்டு விடுகிறது. நல்லா தெரிஞ்சுங்க, எதிர்ப்பு தன்மை பலவீனப்படுத்தப்பட்டு விட்டால் எதிரி இல்லாமல் போகிறான். அதைத்தான் முருகன் பண்ணாரு. சூரபத்மனை எதிர்ப்பு தன்மையை அழித்து விட்டு மயிலாகவும் சேவற்கொடியாகவும் வகுந்து வச்சுக்கிறாரு. நீங்களும் உங்க முன்னாடி இருக்கவங்க கிட்டலாம் எதிர்ப்பு தன்மையை பலவீனப்படுத்தினீங்கன்னா அவங்க சூரபத்மனா இல்லாம உங்களுக்கு மயிலாவும் சேவர் கொடியாவும் மாறிடுவாங்க. நீங்கள் முருகனாவீர்கள்.
கைலாசாவின் கந்த சஷ்டி மகோத்சவம். பகவான் நித்யானந்தரை கேளுங்கள். 6 நாட்கள் தினந்தோறும் நடைபெறும் தொடர் நேரலை சத்சங்கத்தில் இணையுங்கள்.